Uthra திரைப்படம் வந்து வருகிற 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்களுடைய இரண்டாவது படம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
Cable sankar entertainment நேயர்களுக்கு எனது வணக்கம். நான் naveen கிருஷ்ணா, அந்த மாதிரி நிறைய பேரில் uthra எனது இரண்டாவது படமாக வெளியே வர்றதுக்கு. இது கிட்டத்தட்ட 2018 ஒரு முடித்த ஒரு படம் தான். இந்த கொரோனா காலங்கள் எல்லாம் போய் இப்போ வந்து தயாரிப்பாளர் சக்கரவர்த்தி சார்னு ஒருத்தர் தயாரிப்பாளர், அவர் அந்த படத்தை வாங்கி இப்போ ரிலீஸ் பண்ணுறாரு. வருகிற டிசம்பர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லா கலைஞர்களுக்குமே அது ஒரு பெரிய பிரசவ வலி, பிரசவம்னு எல்லாமே சொல்லுவோம். உண்மையிலேயே அது ஒரு பிரசவ வலி தான். அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வருடங்களுக்கு எடுத்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம் தான் அது. அதனால் அதுக்கான ஒரு, ஆனால் கண்டிப்பாக ஒரு பார்க்குறவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
இந்த படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தபோது இது வழக்கமாக வரக்கூடிய பேய் படமா, இல்லாட்டா ரொம்ப நாளாக வராத ஆன்மீக படமா, இல்லை சாமி படத்தில் பேய் படமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
கண்டிப்பாக இது வந்து ஒரு அம்மன் பக்தைக்கும் அம்மனுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. கதை வந்து தயாரிப்பு நிர்வாகியாக இருந்து கேப்டன் சினிகேஷனில் வேலை பார்த்த ஒரு ராஜ்குமார் சாருடைய கதையை வந்து நான் திரைக்கதை இயக்கம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கதை கேட்டப்போ என்ன இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா, அந்த கிளைமாக்ஸ் காட்சிகள் தான் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கிளைமாக்ஸ் காட்சியில் என்னென்னா, ஒரு அம்மனுக்கும் அவருடைய பக்தியாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் தான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த அம்மன் பேஸ்டு ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுதான் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அந்த படத்தை இயக்கிறதுக்கான இம்ப்ரெஸ் வந்து அதுதான். கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற ஒரு படமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
உங்கள் படத்துடைய ஹீரோ ஹீரோயின் பற்றி?
முக்கியமான போர்ஷனில் வந்து விவாந்த் ரக்ஷா நடிச்சிருக்காங்க. விவாந்த் தெரியும், ஏற்கனவே நிறைய படங்கள் பண்ணியிருக்கார் தமிழில். ரக்ஷாங்கிற பெண் வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு நடிகை. அவங்க வந்து ஏற்கனவே தொப்பி படத்தில் ஹீரோயின் நடித்த பெண். இந்த கதைக்கு ரொம்ப பொருத்தமாக அந்த உத்ராவுடைய தலைப்புக்கான கேரக்டர் வந்து உத்ராங்கிற பெண் வந்து ரக்ஷா தான் அவங்க நடிச்சிருக்காங்க. இதை தவிர வந்து விஸ்வாந்த், அப்புறம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. காலேஜ் பசங்களாக வந்து ஒரு 3 பேர் வர்றாங்க இந்த படத்தில். அவங்க எல்லாமே வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அந்த காலேஜ் போர்ஷனாகவும், செகண்ட் ஹாஃப் வந்து அந்த கிராமத்தை நோக்கிய ஒரு பயணமாகவும் இந்த படம் இருக்கும். இது தவிர வந்து நடிகர்கள் வந்து புலிப்பாண்டி, மறைந்த தவசினா இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நிக்கலஸ்ன்னு ஒரு பரதேசிலெல்லாம் மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு சித்தர் கேரக்டராக ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய, அதுக்கப்புறம் சீனியம்மா பாட்டி, முருகவேல்னு ஒரு நடிகர், இந்த மாதிரி நிறைய இந்த படத்தில் வந்து ஆர்டிஸ்ட் நிறைய க்ரௌடு தான் இருக்குது.
உங்கள் படத்தோட இசையமைப்பாளர் சாய்.
இந்த படத்தில் இசையமைப்பாளர் சாய் தேவ். அவர் வந்து குழந்தை நட்சத்திரமாக தெலுங்குலெல்லாம் நந்தி அவார்டே வாங்கின ஒரு நடிகர், பேசிக்கலி ஒரு நடிகர் அவர். அவர் தமிழில் வந்து கண்மணி, அப்புறம் வந்து இப்போ படம் நம்ம படம் uthra படம் பண்ணியிருக்காரு. மிகச்சிறந்த இசை, கிட்டத்தட்ட கீபோர்ட் பிளேயராக இருந்தார். ஹாரிஸ் சார்ட்ட வந்து கீபோர்ட் பிளேயராக இருந்த ஒரு இசையமைப்பாளர் அவர். மிகச்சிறந்த டியூன்களை கொடுத்துருக்காரு. இந்த படத்துக்கு வந்து பெரிய பலமாக இருக்கும், பாடல்கள் பெரிய பலமாக இருக்கும். அது தவிர வந்து இந்த பாடல்களை பற்றி, இந்த இசையமைப்பாளரை பற்றி பேசும்போது பாடல்களை பற்றி நம்ம பேசியாகணும். இந்த பாடலில் முழுக்க முழுக்க வந்து எல்லா பாடல்களுமே, 4 பாடல்களுமே வந்து ஒரு புது பாடலாசிரியர்களை வச்சு எழுதி வச்சுருக்கோம். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் முகப்புத்தகத்து மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன்டர்வியூ மாதிரி கால்ஃபர் பண்ணி ஒரு இது வரைக்கும் வந்து அவங்க வந்து கவிஞர்களாக மட்டும்தான் இருந்திருப்பாங்க. இது வரைக்கும் திரையில் வந்து பேர் வராத ஒரு கவிஞர்களை பூரா செலக்ட் பண்ணி அதை வந்து நிறைய ஒரு 50-60 பேர் வந்தாங்க. அதில் அதை செலக்ட் பண்ணி ஒரு 4 பேரை மட்டும் செலக்ட் பண்ணி, குறிப்பாக வந்து தமிழ்ச்செல்வி நிக்கலஸ், கவிஞரா வெண்ணிலா பெரிய எழுத்தாளர், இன்றைக்கி நீரதிகாரம்னு ஒரு விகடனில் ஒரு ஆர்டிக்கல் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பாடல். அப்புறம் வடிவரசு விகடனுடைய மாணவர் பத்திரிகையாளர், அப்புறம் வந்து ஐயப்ப மாதவன் முகப்பத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கவிஞர் அவர். இவங்க எல்லாருமே புதுசாக ஒரு என்ன ஒரு களம் கிடைச்சதுன்னா ஒரு புதிய வரிகளும் புதிய ஒரு ஃப்ரெஷ் பிளட்டுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கவிதைகள் கிடைச்சிருக்கு. படத்துக்கு வந்து நல்ல பாடல்கள் கிடைச்சிருக்கு.
உங்களுடைய ஒளிப்பதிவாளர்.
ஒளிப்பதிவாளர் ரமேஷ் சார். ரமேஷ் சாரை பொறுத்தவரையில் வந்து அவர் ராஜராஜன் சாருடைய சீஃப் அசோசியேட் கேமராமேனு. படங்கள் பண்ணியிருக்காரு. மாகாப்பாவுடைய படங்கள் ஒன்று பண்ணார். நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. பட் நம்ம படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்காக அவருக்கு அமையும். அவர் வந்து நான் ரொம்ப பாடாப்படுத்திடுவேன் அவர் வந்து ஸ்பாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வில்லேஜ், டோட்டலி ஒரு வில்லேஜ், தேனி பக்கத்தில் ஒரு குரங்கணின்னு ஒரு கிராமம். நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தா வந்து கும்கி மைனாலாம் அந்த படம் லொக்கேஷன் தான் நிறைய படங்கள் பண்ணி, நிறைய படங்கள் அந்த லொக்கேஷன் இப்போ ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்துல லொக்கேஷன் படம் நாங்கள் எடுக்கும்போது வந்து ரொம்ப ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மழை வந்துடும். அந்த 1 மணி நேரம் மழையை நாங்கள் வந்து, ஏன்னா ஒரு லோ பட்ஜெட் படம்னால அந்த 1 மணி நேரம் மழையை, அந்த 1 மணி நேரத்தை வேஸ்ட்டை வந்து நாங்கள் சரி கட்டுறதுக்காண்டி என்ன பண்ணுவோம், நாங்கள் 6:30 மணி வரைக்கும் அப்படியே இழுத்து எடுத்துருவோம், அப்படியே எடுப்போம். அதுக்கு ஒரே வார்த்தை தான் அந்த கேமராமேன் அடிக்கடி சொல்லுவார், சார் நான் மயக்கம் போட்டு வரைக்கும் நீங்கள் எடுங்க சார், அவ்வளோதான் சார் அப்படிம்பார். அந்தளவுக்கு ஒரு கோஆப்ரேட்டிவான ஒரு கேமராமேன். இன்னொன்று வந்து ஒரு இயற்கை எழில் கொஞ்சம்லாம் சொல்லுவாங்களே, வரிகள் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு ஒளிப்பதிவை கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு ஒளிப்பதிவாளர்.
உங்கள் படம் வந்து சின்ன படங்கள் வியாபாரம் ஆகிறதில்ல அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் உங்கள் படம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிவியூ போட்ட அடுத்த 2 நாட்கள்லேயே வியாபாரம் ஆயிடுச்சு. இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் சார், சின்ன படத்தை பொறுத்தவரை சின்ன படம் பெரிய படம்னு ஒன்றும் இல்லை சார். நமக்கு வந்து இப்போ என்னென்னா, நான் ஒரு இயக்குனராக என்ன விரும்புகிறேன்னா, ஒரு இயக்குனர் வந்து படம் பண்ணும்போது வந்து ஒரு தயாரிப்பாளர்கிட்ட வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாதிரி ஒரு ப்ரொடியூசராக தான் இனிமேல் நம்ம பிடிக்கணும் ஆசையாக டைரக்டராக நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த மாதிரி வந்து இவர் வந்து ராஜ்குமார் சார் வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு தயாரித்தார் இந்த படத்தை. கதாசிரியர் ராஜ்குமார் சார் அவர் தான் அந்த படத்தை தயாரித்தார். அவருடைய பலம் என்னென்னா, மிகப்பெரிய கான்டாக்ட் உள்ள ஒருத்தர், எஃப்எம்எஸ் அந்த மாதிரி ஒரு பெரிய கான்டாக்ட் உள்ள குரூப் அவர். ஸோ அவர் மூலமாகவும் நம்ம பாடலாசிரியர் தமிழ்ச்செல்வி நிக்கோலஸ் மூலமாகவும் அமைஞ்சது தான் இந்த வந்து வாங்கின பையர் வந்து சக்கரவர்த்தி சார்னு ஒரு ப்ரொடியூசர் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த படம் வந்து ஒரு அதான் அந்த ஒரு சொன்ன மாதிரி ஒரு கசாலி சாருடைய தேட்டரில் வந்து ஒரே ஒரு ஷோ தான் போட்டோம். அன்றைக்கி ஈவினிங்கே வந்து பேச ஆரம்பித்தாங்க. அவர் அந்த ஓடிடி ரமேஷ் சார் ஆகட்டும், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பித்து அந்த மாதிரி ஒரு கிளிக் ஆச்சு எங்களுக்கு. அது ஒரே நாள் நைட்டில், அதான் ஒரு ஷோ தான், கிட்டத்தட்ட சொன்னால் ஒரு ஷோ தான். இப்போ நீங்கள் கேபிள் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஷோவில் வந்து அது கிளிக்கான ஒரு படம் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அந்த சின்ன படங்கள்லாம் சொல்லுவாங்க, சேதுவே வந்து 100 ஷோ போட்டிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயம் அமையாமல் ஒரே ஷோவில் வந்து எங்களுக்கு அமைஞ்சது வந்து பெரிய சந்தோஷமான விஷயமா இருந்தது.
உங்களுடைய அடுத்த படைப்புகள்?
சார் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஸ்கிரிப்டாக பண்ணி வச்சுருக்கேன் சார். ஸ்கிரிப்ட் நிறையா பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து நான் வந்து பேசிக்கலி ஸ்கிரிப்ட் ரைட்டர், உங்களுக்கு தெரியும். வந்து சகாப்தம் கேப்டன் சாருடைய பையன் சண்முக பாண்டியன் நடித்த முதல் படத்துடைய கதாசிரியர் நான் தான், சகாப்தமுடைய கதை. அதனால் எனக்கு கதைகள் பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது கேப்டனே வந்து ஒரு கேப்டன் ஃபேமிலியை வந்து 170 கதை கேட்டு என்னை ஓகே பண்ண ஒரு கதை தான் சகாப்தம். எல்லாருக்குமே தெரியும், இண்டஸ்ட்ரிக்கே தெரியும். ஸோ வந்து அந்த கதையே கொடுத்ததுனால என் கதைகளுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா கதாநாயகர்களுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது. நான் நடிகர் விஷால் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் மூவ் பண்ணிகிட்ருக்கேன், கிட்டத்தட்ட 3 வருடமாக மூவ் பண்ணிகிட்ருக்கேன். இதை தவிர வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு காமெடி ஜேனர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய கதைக்கு பஞ்சமே கிடையாது. தயாரிப்பாளர் தான் வேணும் எனக்கு. நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சா நான் கண்டிப்பாக நல்ல கதைகளோடு காத்திருக்கிறேன்.
உங்களுடைய uthra மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். cable sankar entertainment நேயர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் நன்றி. cable sankar என்டர்டெயின்மெண்ட்டை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்களெல்லாம் தேடி வந்து பண்ணுற ஒரு யூடியூப் சேனலை இது பண்ணியிருக்காரு. இவருடைய பலம் உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து உங்களுடைய ஷேர் மூலமாக எங்களுக்கு வந்து நிறைய பலம் கிடைக்கட்டும், படத்துக்கு, uthra படத்துக்கு பலம் கிடைக்கட்டும். நன்றி.